ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் கொய்யா மரம். இந்த கொய்யா மரம் நட்டு 3 வருஷம் ஆகுது. 5 கொய்யா மரம், அஞ்சுமே இந்த டைம் காய் வச்சிச்சு. ஆனால் ஒரு மரத்தில் மட்டும் காய் வச்சு அந்த கிளை மாடு உடச்சிச்சு. இங்கே பாருங்கள், கொய்யாக்காய் காட்டுறேன். இந்த கொய்யாக்காய் பார்த்த உடனே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஒரே கிளையிலே 6 கொய்யாக்காய். அடுத்து அந்த இடத்துல இருக்குது, அங்கே இருக்குது. அஞ்சுமே நாட்டு கொய்யாக்காய் தான். ஆனால் 2 கொய்யாக்காய் மட்டும் வேறு. மூணு கொய்யா மரத்தில் வந்து ரெட் கலராக காய் காய்க்கும். மீதி 2 கொய்யாக்காய் மரத்தில் வந்து ஒயிட் கலராக இருக்கும். ரோஸு காய் பறி. எங்கள் அக்கா பொண்ணு தான் காய் பறிக்க போகிறாங்க. காய்னா செங்காய். இன்னும் பழம் பழுக்கலை, அதுக்குள்ளே இவங்களுக்கு வந்து எனக்கு வேணும் வேணும்ன்ட்டு பறிக்கிறாங்க. ரொம்ப ஆர்வம் அதிகம். இப்போதைக்கு தேவையானது பறிச்சுக்கிட்டோம், 4 கொய்யாக்காய். மீதி அதில் 2 விட்டுட்டோம். எப்படி அந்த 2 அவங்க தான் ஆட்டையை போடுவாங்க. ஏன்னா ஒன்றா நம்பர் திருட்டுக்கோட்டு. இங்கே பாருங்கள், எந்த இதில் காய் இருக்குது. எல்லாமே காய் வச்சு முடிஞ்சிச்சு. இப்போ தான் இங்கேயே 1 2 தான் இருக்குது. இது வந்து ரெட் கொய்யாக்காய், அது ஒயிட் கொய்யாக்காய், இது ரெட்டு. இந்த இடத்து இந்த மரத்தில் வந்து நல்லாவே பெரிய பெரிய காய் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தில் தான் காய் வச்சு காய் பறிக்காமே போயிடுச்சு. இந்த உடஞ்சிருக்கு பாருங்கள் அந்த கிளை கூட, அந்த கிளை உடஞ்சே இருக்குது. இந்த காய் பாருங்கள், தெரியுதா? இந்த காய் தான் இந்த மரத்தில் காய் காய்ச்சி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு மரம் எங்கள் அப்பா நட்டார், அடுத்த மரம் எங்கள் அம்மா நட்டாங்க, அடுத்த 3 மரமும் நான் நட்டேன். இப்போ நட வேண்டிய மரம் நிறையவே இருக்குது. நடுறதுக்கும் ஆள் நிறையவே இருக்குது. ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒரு ஆள் நடுறதெல்லாம் வரும். Bye friends.